ஒரு காலகட்டத்தில் இந்தியாவை வந்து நாவலன் தீவுன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா நிறைய நாவல் மரங்கள் இருந்ததுனால கூட அப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட உண்டுங்க. அதே மாதிரி ஔவையாருக்கு வந்து நாவல் பழத்தை கொடுத்து தான் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்ட ஒரு வரலாறு கூட உண்டுங்க. பழம், அதனுடைய விதை, அதனுடைய இலை, பட்டை, இது எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் உடையது. ஸோ இந்த நாவல் பழத்துல நிறைய நன்மைகள் இருக்கு. ஸோ இன்றைக்கு 8 முக்கியமான நன்மைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். நாவல் பழத்தினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. ஒரு காலகட்டத்தில் இந்தியாவை வந்து நாவலன் தீவுன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா நிறைய நாவல் மரங்கள் இருந்ததுனால கூட அப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட உண்டுங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த நாவல் அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரியத்தில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய விஷயம். ஏன் நம்ம வந்து முருகன் அதே மாதிரி ஔவையாருக்கு வந்து நாவல் பழத்தை கொடுத்து தான் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்ட ஒரு வரலாறு கூட உண்டுங்க. ஸோ இந்த நாவல் அப்படிங்கிறது நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இதனுடைய பழம், அதனுடைய விதை, அதனுடைய இலை, பட்டை, இது எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் உடையது. முக்கியமாக வந்து செரிமான கோளாறுகளை வந்து இது சரி செய்யும். வயிற்று பகுதியில் உண்டாகக்கூடிய அல்சர் சம்பந்தமான புண்கள், அதே மாதிரி இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய அடிக்கடி வந்து மோஷன் போகிறது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, செரிமான கோளாறுகளோட மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் நாவல் பழத்தை வந்து தொடர்ந்து வந்து எடுத்துக்கலாம். அந்த சீசன் இருக்கக்கூடிய சமயங்களில் அதை வந்து நம்ம டெய்லி ஒரு 5 நாவல் பழங்களை வந்து உப்பு காரம் சேர்த்து கூட நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு அது நமக்கு இந்த வயிற்றில் உண்டாகக்கூடிய செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யும். ஸோ அதே மாதிரி இது நம்மளுடைய எலும்புகளை பலப்படுத்துறதுக்கும் இந்த நாவல் பழங்களை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம். இந்த நாவல் பழத்தில் calcium, magnesium, zinc, copper, vitamin B1, B2, B6, vitamin C இந்த வகையான ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளை வந்து இது ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கால்சியம், மெக்னீசியம் அப்படிங்கிறது எலும்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ நாவல் பழங்களை தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். மூன்றாவது முக்கியமாக பெண்களுக்கு ரத்த சோகையை வந்து சரி செய்கிறதுக்கு இந்த நாவல் பழங்களை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ப்ரெக்னென்சியில் உண்டாகக்கூடிய ரத்த சோகை, அங்கே உண்டாகக்கூடிய செரிமான கோளாறுகள், ப்ரெக்னென்சி காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய ஹைப்பர் டென்ஷன், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் நாவல் பழத்தை வந்து தொடர்ந்து வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது பர்பிள் நிறத்தில் இருக்கிறதுக்காக உண்டாகக்கூடிய இந்த ஆந்தோசனின் அப்படிங்கிற ஒரு அல்கலாய்டு நமக்கு ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி இது ஒரு பெஸ்ட்டான ஆன்டி ஆக்சிடென்ட்டாக இருக்கிறதுனால உடம்புல உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் வந்து குறைக்கும். ஆல்ரெடி நமக்கு வந்து செரிமான கோளாறுகள் இருந்துச்சு, முக்கியமாக ப்ரெக்னென்சி டைம்லலாம் நிறைய செரிமான கோளாறுகள் உண்டாகும். அந்த மாதிரி நிலைகள்லாம் வந்து நம்ம நாவல் பழத்தை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு அல்கலாய்டு வந்து புற்றுநோய் வர்றதை வந்து தடுக்குது. அதே மாதிரி நம்மளுடைய ரத்த குழாய்களை வந்து ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்குது அப்படிங்கிறதையும் மருத்துவ ஆராய்ச்சிகள் வந்து சொல்லியிருக்கு. அதன் மூலமாக நமக்கு ரத்த அழுத்தத்தையும் இது வந்து குறைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பிபினால் பாதிக்கப்படுறவங்களும் நம்ம அடிக்கடி வந்து நாவல் பழத்தை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்படுறவங்களுக்கு நாவல் பழத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
முக்கியமாக நாவல் பழத்தோட கொட்டைகள். ஸோ இது வந்து ரத்தத்தில் உண்டாகக்கூடிய சர்க்கரையை வந்து நல்லா குறைக்குது அப்படிங்கிறத நிறைய ஆராய்ச்சி மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. நாவல் கொட்டை மாத்திரையாகவும் வந்து நம்ம தொடர்ந்து நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாவல் கொட்டையை வந்து நீங்கள் காய வச்சு வறுத்து பொடி பண்ணி நீங்கள் வந்து அதை பயன்படுத்தலாம். ஸோ இதனுடைய அந்த ஈரப்பதம் குறைஞ்ச பிறகு அதை மாத்திரைகளாக்கியோ இல்லை வந்து சூர்ணமாக்கி நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த நாவல் பழங்களையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்படுறவங்க எந்த பழத்தையுமே எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நாவல் பழத்தை எடுத்துக்கும் பொழுது நரம்புகளில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை, முக்கியமாக கால் எரிச்சல், இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ், பெண்களுக்கு உண்டாகக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ், ஸோ இதனால் உண்டாகக்கூடிய ஃபைப்ராய்டு சம்மந்தமான பிரச்சனை, இதற்கு துவர்ப்பான உணவுப் பொருட்களும் நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் எடுத்துக்கணும்னு சொல்லுவோம். ஸோ இந்த நாவல் பழத்தில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது, நல்ல துவர்ப்பான ஒரு உணவுப் பொருளும் கூட. ஸோ அதை எடுத்துக்கும் பொழுது நமக்கு அந்த ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சுக்கலாம். கடைசியாக பல் ஈறுகளில் உண்டாகக்கூடிய ஒரு மென்மைத்தன்மை, ஜிஞ்சுவைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அதற்கும் வந்து இந்த நாவல் பழத்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி வந்து நம்ம கம்ஸை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும். அதே மாதிரி துவர்ப்பு தன்மையும் வந்து பல் ஈறுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இன்னொன்று, அதிகப்படியாக இரவில் வந்து சிறுநீர் கழிக்கிறது, இது வந்து குழந்தைங்களுக்கும் உண்டாகும், சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இரவில் அதிகப்படியான சிறுநீர் போக்கு வந்திருக்கும். குழந்தைங்களுக்கு நாவல் பழத்தை வந்து நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இரவில் அதிகப்படியான யூரின் போகுது அப்படின்னா நாவல் கொட்டையை வந்து பொடி பண்ணி அவங்களுக்கு ஒரு 1 கிராம் அளவுக்கு மோரோட கலந்து கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரவில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான அந்த சிறுநீர் போக்கை நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ இந்த நாவல் பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ இன்றைக்கு 8 முக்கியமான நன்மைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த நாவல் பழத்தை பார்த்தீங்க அப்படின்னா தவறாமல் வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. ஸோ இத்தனை மருத்துவ பயன்கள் இருக்கிறதுனால எல்லாருமே அதை எடுத்துக்கிறது நல்லது.